Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது Aditya Birla Capital. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ட்ராப்ங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா இரநூத்தி அறுபத்தி ஆறுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல நூத்தி எழுபத்தி அஞ்சுங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. ஆனா பல சந்தர்ப்பத்துல பார்த்துருக்குறோம், இந்த மாதிரியான கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனிஸ், ஃபினான்ஸ் கம்பெனிஸ்னால இது வந்து தவிர்க்க முடியாத சூழல்ங்கிறத பல சந்தர்ப்பங்கள்ல பார்த்துருக்குறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்ப புக் வேல்யூ தியரி பிரகாரம் நம்மளுடைய மேக்சிமம் லிமிட்டான அஞ்சு அப்படிங்கிற லெவலை நம்ம தொடுறதுக்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இப்ப புக் வேல்யூ பெர் ஷேர் நூத்தி பத்து இருக்கு. அப்ப ஐநூத்தி ஐம்பதுக்கான ஸ்கோப் இருக்குங்கிறத நம்மளுடைய புரிதல். அதே சமயத்துல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், beta score one point five இருக்கு, வெரி ஹை வாலட்டாலிட்டி. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல ஒன்பது அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எட்டு பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, ஒருத்தர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கேஷ் ஃப்ளோ அனாலிசிஸ் நம்ம வந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சோட ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் நம்ம எடுக்கிறோம். அந்த வருஷம் அந்த அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, நெட் கேஷ் ஃப்ளோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பேர் பண்ணும்போது முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Operation cash from operation minus point three percent growth வந்து கம்மியாயிருக்கு. இப்போ இவங்களோட இதில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இங்கே நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மைனஸ்ல தான் இன்னமும் இருக்குங்கிறதும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது. பேலன்ஸ் ஷீட்ல நம்ம பார்ப்போம், ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னாக்க அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அதுவும் ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர்ல இருபத்தி மூணு பர்சன்ட் ஆகும், த்ரீ இயர்ஸ் சிஜிஆர்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆகும் இன்க்ரிமெண்டல்ல இருக்கு. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் லாஸ்ட் இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரிப்போர்ட்டை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முப்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ பதினாலு பர்சன்ட் கூடியிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம்னா முப்பத்தி நாலு பர்சன்ட் இருக்கு. இப்போ ஃபினான்ஸ் கம்பெனி அப்படிங்கும்போது நம்ம அப்படி பார்க்கணுமான்னு தெரியல. ஆனால் இவங்க வந்து நான் பேங்கிங் ஃபினான்ஸும் பண்றாங்கிறதுனால இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். எபிட் மார்ஜின் முப்பத்தி நாலு புள்ளி தொண்ணூத்தி எட்டு இருக்கு. இது ரெண்டுமே ரொம்ப ஹையா இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டோடைய மார்ஜின் ஒன்பது புள்ளி எட்டு இருக்கு. இந்த இடத்துல தான் மாடரேட் ஆகுது. இதுவுமே ஒரு சே ஒரு ஸ்டேட்ல வந்து ஹைன்னு சொல்லலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது மாடரேட் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை.
இபிஎஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கம்பேர் பண்ணும்போது ஆறு ரூபா இபிஎஸ் குறைஞ்சிருக்கு. அதனால கீழே கரெக்ஷன் வந்துட்டு திருப்பி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த பார்ட்டு தான் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய இபிஎஸோட இதில் பார்த்தோம்னா எக்ஸ் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, நாலு புள்ளி நாலு பர்சன்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபினான்ஷியல் இயருக்கு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்குறாங்க, எதிர்பார்க்கிறாங்க. அந்த அந்த மாதிரியான சூழல் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பதிமூணு புள்ளி அஞ்சாவும் ஹை எஸ்டிமேஷன் பதினாலு புள்ளி ரெண்டாவும் இருக்கு. இப்போ நமக்கு மார்ச் மாசத்துக்கு பிறகு நமக்கு வந்து ஜூன் மாசத்துல இருந்து அடுத்த குவார்டருக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உண்டான எஸ்டிமேஷனுக்கும் சேர்த்து தான் இவங்க வந்து மேலே அது ட்ரெண்ட் செட் ஆகுங்கிறதுனால நம்ம இபிஎஸ் ஓடது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்ன எதிர்பார்க்கிறாங்கிறத பார்க்கலாம். ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பதினாறாவும் ஹை எஸ்டிமேஷன் பதினெட்டாவும் இருக்கு. இதுவும் குரோத்தில் தான் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம சப்சிக்வெண்டா இப்போ கரண்டா இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துடலாம். ரெவென்யூ மிக்ஸ் நம்ம ஆனுவலைஸ்டுன்னு பார்த்தோம்னா நான் பேங்கிங் ஃபினான்ஸ் தான் ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் ப்ராஃபிட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுது. அதுக்கு அடுத்து ப்ராஃபிட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியது அசட் மேனேஜ்மெண்ட் பத்தொன்பது பர்சன்ட். மூணாவதா கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடியது அதர் ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன கிளாசிபிகேஷன்ஸ் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அதுல வந்து ஒரு பதினோரு பர்சன்ட் வந்து அதுல வருது. சப்சிக்வெண்டா இவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஹவுசிங் ஃபினான்ஸ் ஏழு பர்சன்ட் வருது. அதுக்கப்புறம் மேஜரா இருக்கிறது எல்ஐசி இது லைஃப் இன்சூரன்ஸ் மூணு புள்ளி ஏழு பர்சன்ட் இருக்கு. இதெல்லாம் வந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி கிடைக்கக்கூடிய கான்ட்ரிபியூஷன்ஸ். சரி, இப்போ கரண்டா நமக்கு வந்து என்ன இபிஎஸ் பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்ப்போம். நேரடியாக குவார்டர்லியில பார்க்குறோம். நேரடியாக இபிஎஸ் செக்ஷனுக்கு வந்துடுறேன். இபிஎஸ் வந்து போன குவார்டர், அதாவது ஜூன் குவார்டர் காட்டிலும் கிட்டத்தட்ட தொண்ணூறு பைசா கூடி இருக்கு. இவன் வந்து மார்ச் மாசத்துக்கு வந்து பார்த்தோம்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் வச்சுட்டு திருப்பி டூ பாயிண்ட் நைன் அப்புறம் அப்புறம் வந்து த்ரீ பாயிண்ட் எயிட் அப்படிங்கிற லெவலுக்குள்ள வந்திருக்கிறாங்க. சப்சிக்வெண்டா டிசம்பர் மாசம் ஏற போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்ப ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்சஸ்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பத்து பைசா ஏறி இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரொம்ப பெருசா ஏறி இருக்கிறாங்க. பதிமூணு புள்ளி அஞ்சு அப்படின்னா கிட்டத்தட்ட பதினோரு ரூபா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஏறி இருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட எண்பது பைசா ஏறி இருக்கிறாங்க. அப்ப நமக்கு இந்த மூணு வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது, மூணு வருஷத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது டிசம்பர் மாசம் இவங்க செப்டம்பரை காட்டிலும் கூட எடுத்திருக்கிறாங்கிற ஒரு பேட்டர்ன் ஃபிட் ஆயிருக்குங்கிறத நம்ம பார்க்கிறோம். எவ்வளவு பர்சன்ட் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா இப்போ வந்து நமக்கு முப்பத்தி ஒன்னு புள்ளி ஐம்பது பர்சன்ட் இபிஎஸ் வந்து கியூ டு கியூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே ப அதே லெவல் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதிகபட்சமா இவன் எப்ப வந்திருக்கிறான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான்.
அதுக்கப்புறம் நான் வேற எதுவும் இவ்வளோ பெரிய மார்க்கில் இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து எவ்வளோ தூரம் குரோத் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இபிஎஸோட டிடிஎம் பார்த்தோம்னா கண்டினியூஸாக வந்து இந்த நாலு குவார்டர்ல அப் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி இருந்து இப்போ வந்து அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஹையா இருபது இருபது ரூபா இபிஎஸ் உடைய டிடிஎம் இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தோம்னாக்க டிசம்பர் டுவெண்ட்டி டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீல வந்து அது பத்து ரூபாயா இபிஎஸ் உடைய டிடிஎம் குறைஞ்சு போச்சு. குறைஞ்சிட்டு எகைன் திருப்பி இப்போ வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள வருது. இப்போ எது எக்ஸிட் ஆக போகுதுன்னா அந்த டூ பாயிண்ட் எயிட் எக்ஸிட் ஆக போகுது. அப்போ டூ பாயிண்ட் எயிட் எடுத்தாக்க இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை வந்து மெயின்டைன் பண்ண முடியும். டூ பாயிண்ட் எயிட்டுக்கு மேலே எடுக்கும்போது இது வந்து இன்க்ரீஸ் ஆகும். திருப்பி சப் இன்னும் ஃபர்தராக வந்து இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி இபிஎஸோட டிடிஎம் இன்க்ரீஸ் ஆகிற பட்சத்தில் இது சப்சிக்வெண்ட்டாக ஒரு புஷ்அப் கொடுத்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இல்லை கீழே குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க சப்சிக்வெண்ட்டாக கரெக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி இருபத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருக்கிறாங்கிறத நம்ம கவனத்துல எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். ரொம்ப முக்கியமா நம்ம இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஃபேர் ப்ரைஸுங்கிறது நூத்தி இருபத்தி எட்டு இருக்கு. ஃபேர் ப்ரைஸ் நமக்கு நூத்தி இருபத்தி எட்டு இருக்கு. ஸோ இப்போ நூத்தி இருபத்தி எட்டுக்கு கீழே இறங்குமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன்னா புக் ப்ரைஸ் புக் வேல்யூவே வந்து நூத்தி பத்து இருக்கு, ஃபேர் ப்ரைஸ் நூத்தி இருபத்தி எட்டு இருக்கு. இந்த சூழல்ல நார்மலா நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட்டோடைய மூமெண்ட்டோடைய இது பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இருநூத்தி எட்டுக்கு கீழே உடைச்சிட்டான். அப்படி கீழே உடைக்கும் போது நூத்தி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற லோல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நூத்தி அறுபத்தி எட்டோ நூத்தி அறுபத்தி ஒன்பதுலயோ சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கும். அப்படியே இவங்க மேலே ஏறுறாங்க அப்படின்னு சொன்னாக்க நூ முன்னூத்தி இருபத்தி ரெண்டுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது நம்மளுடைய நமக்கு கிடைச்சிருக்க நார்மல் மூமெண்டம்ல நமக்கு கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சா இருக்கு. இதே இது பிளாஸ்ட்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்க முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு முன்னூத்தி இருபத்தி ஆறுல இருந்து முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலுக்கு பிளாஸ்ட்ல நமக்கு வந்து ஒரு நெக்ஸ்ட் வேல்யூ கிடைக்குது, ப்ரைஸ் லெவல் கிடைக்குது. இப்ப இதே இது நமக்கு இங்க பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எக்ஸ்போனன்ஷியல்ல வந்து இவன் இருநூத்தி நாற்பத்தி ஆறு மேல பிரேக் பண்ணிட்டான்னா, இப்ப இவன் நூத்தி இருபது தொண்ணூத்தி ஒண்ணுக்கு கீழே பிரேக் பண்ணி நூத்தி நாற்பத்தி ஆறு நூத்தி எட்டுங்கிற லெவல்ல இருக்கிறான். இது வந்து நம்ம எக்ஸ்போனன்ஷியல்ல இப்ப இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய லெவலுக்கு உண்டான சைக்கிள்ல சப்போர்ட் டூல சப்போர்ட் டூவை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறான். இப்ப சப்போர்ட் ஒன் சப்போர்ட் டூல இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட்ல அவன் ரிவர்ஸ் எடுத்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்னு பிரேக் பண்ணான இருநூத்தி நாற்பத்தி ஆறு, அதை பிரேக் பண்ணும்போது முந்நூற்றி ஒம்பது, முந்நூற்றி எண்பத்தி மூணுங்கிற லெவலுக்கு இருக்கு. முந்நூற்றி எண்பத்தி மூணை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் நானூற்றி அறுபத்தி எட்டுல இருந்து ஐநூற்றி அறுபத்தி நாலுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நான் இந்த நானூற்றி அறுபத்தெட்டு ஐநூற்றி அறுபத்தி நாலு இப்போ நான் மார்க் பண்ணலை. சப்சிக்வெண்ட் குவார்டர்ல நமக்கு வந்து அப்டேட் ஆகும்போது நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம எதிர்பார்க்க நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய கால்குலேஷன் பிரகாரம் பதினாலு பதினஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சு நமக்கு கிடைக்குது. இதுல இருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல அசம்பிள் பண்ணிட்டோம், ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ இது வந்து ஆக்சுவலாக வந்து நம்மளுடைய ட்ரெண்ட் சைக்கிளில் இருக்கக்கூடிய எஸ் ஒன். இந்த இது வந்து S one support one support one, இது சப்போர்ட் டூ. ஆனால் நான் இந்த இடத்துல வந்து இதை சப்போர்ட் ஒன்னுன்னு நான் கொடுத்துருக்கிறேன். காரணம் வந்து இங்கேருந்து திருப்பி கீழே இறங்குது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இதை நான் கொடுத்துருக்கிறேன். சரி, இப்போ வந்து இரநூத்தி நாற்பத்தி ஆறு அப்படிங்கிற லெவலுக்கு இவன் வந்து வந்துட்டு இப்போ கரெக்ஷன் எடுக்கிறான். நூற்றி தொண்ணூற்றி ஒன்றை கீழே உடைச்சிட்டான். இப்போ இது வந்து ஆக்சுவலாக சப்போர்ட் ஒன், இது சப்போர்ட் டூவாக தான் இருக்கணும். சரி, இப்போ இருக்கக்கூடிய இந்த கரண்ட் பொசிஷன்ல இருந்து இப்போ வந்து சப்போர்ட் ஒன்னுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் நூற்றி அறுபத்தி எட்டு, நூற்றி அறுபத்தி எட்டுல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி சப்போர்ட் எடுக்காம நூத்தி அறுபத்தி எட்டுங்கிற மிட் பாயிண்ட்டை கீழே உடைச்சிட்டான்னா எஸ் ஒன் ஆன நூத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து நூத்தி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஜோனுக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இவன் எப்ப எடுத்து புல்லிஷ் ட்ரெண்டுக்கு வந்தாலும் சரி, இருநூத்தி நாற்பத்தி ஆறை உடைக்கும் போது அடுத்து நம்ம கவனிக்க வேண்டிய ரெசிஸ்டன்ஸ் பிரைஸ் முன்னூத்தி ஒன்பது. இது நமக்கு வந்து ஸ்டார்ட் பிரைஸ். இந்த இடத்துல இருந்தா பிக்கப் அப் ட்ரெண்ட் பிக்கப் ஆகும் முன்னூத்தி ஒன்பது. அதை அப் ட்ரெண்ட் பிக் பிக்கப் ஆனாலும் அடுத்து பிரேக் பிரைஸ் ஆனது முன்னூத்தி எண்பத்தி மூணு. இதை உடைச்சு இவன் மேலே போகும்போது தான் ஆர் ஒன் ஆர் டூ நம்ம பார்க்க முடியும் சைக்கிளுக்கு, எக்ஸ் எக்ஸ்போனன்ஷியல் சைக்கிளுக்கு. இப்போ இவன் வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இவன் இரநூத்தி நாற்பத்தி ஆறை கடக்கும் போது நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் வந்து முன்னூத்தி ஒன்பது. அதுக்கு அடுத்த ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது முன்னூத்தி எண்பத்தி மூணு. இபிஎஸ் நல்லா எடுத்து பாசிட்டிவான அப் அதாவது குரோத்லேயே இருக்கு, இபிஎஸ் உடைய டிடிஎம் குரோத்லேயே இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இது மேல மேல ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.